முப்பது இடத்துல ரத்த குழாய் உடைஞ்சிருக்கு. இரும்பு ராடு இல்ல ரொம்ப மோசமான ஆயுதத்தால காட்டுத்தனமா தாக்கி இருந்தா மட்டும்தான் இந்த காயமே வந்திருக்கும். மூளையில ரத்த கசிவு, மூளைக்கு போற நரம்பு வெடிச்சு மூளைக்கு போற ஆக்சிஜன்ல பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. இதனால நிச்சயமா வலிப்பு வரதான் செய்யும். இந்த மாதிரி கொடூரமா அடிச்சு கொடுமை செஞ்சுதான் ajithkumar கொன்னு இருக்காங்க. இன்னைக்கு ajithkumar கொன்ன மாதிரியே தான் வலிப்பை வர வச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல விக்னேஷ போலீஸ் கொன்னாங்க.
விக்னேஷ்ன்றவர் எங்கங்கன்னு கேட்டோம். இல்லைப்பா அவர் இட்லி வாங்கி கொடுத்தோம், பிக்ஸு வந்து இறந்துட்டார். இப்போ இன்னொண்டியை பிடிச்சின்னு வந்தீங்களா அவர் கூட அவர் இருந்தவர் அவர் எங்கன்னு கேட்டோம். இந்த மாதிரி அவரை நாங்கள் ரிமாண்ட் பண்ணிட்டோம். நீங்கள் எப்படி சார் ரிமாண்ட் பண்ணுவீங்க? என்ன பண்ணாங்க ஏது பண்ணாங்கன்னு தெரியாமல் எப்படி ரிமாண்ட் பண்ணீங்க? இப்போ பிக்ஸு என் தம்பிக்கு வரவே வராது.
அந்த அதிகாலையில் நான் கடையில் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது வந்து அன்யூனிஃபார்மில் வந்திருந்த அந்த ஒரு குண்டனை போல் நடந்துட்ட அந்த காவலர் என்னையும் இழுத்து ரிக்ஷாவில் போட்டார். ஒரு நாகரிகமான உலகமாக வளர்ந்த பிறகும் கூட எந்த நாகரிகமும் மற்றவர்களாக காவல்துறை தொடர்ந்து நடந்துகிட்ருக்கு.
அவன் ஏன் சாவறதுக்கு ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னால் தான் நான் ஹாஸ்பிட்டலுக்கு இட்டுன்னு போனேன். பிக்ஸு வந்து இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. அவங்க சொல்கிறாங்க பிக்ஸு வந்து இறந்துட்டாருன்னு. கூட பிறந்தவன் எங்களுக்கு தெரியும் பிக்ஸு வருமா வராதான்னு.
காலை உணவு சாப்பிட்ட பின் விக்னேஷுக்கு திடீரென்று வாந்தி வலிப்பு வந்திருக்கிறது. உடனே அருகில் இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனைக்கு அவரை கொண்டு சென்றிருக்கிறார்கள். அங்கிருந்து மேல் சிகிச்சைக்காக கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறார். ஆனால் அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் இறந்த நிலையில் கொண்டு வரப்பட்டதை தெரிவிச்சிருக்கிறார்.
முதலமைச்சர் சட்டசபையில இருந்துட்டு பொய் சொல்றாரு. விக்கி என்கிற விக்னேஷ்ல ஒரு நாள் ஒரு தகவல் சொன்னாரு, மறுநாள் வேற ஒரு தகவல் சொன்னாரு. அதுக்கடுத்து அஞ்சு, அதுக்கடுத்து நாலு கொலைகள் நடந்தது. இனிமேட்டு விக்னேஷ் தான் கடைசி காவல் கொட்டடி கொலைன்னாரு. ஆனா அதுக்கடுத்து நாலு கொட்டடி கொலைகள் நடந்துடுச்சு. ஆனாலும் வந்து இவரு அந்த கவர்மெண்ட் போலதான் இவரும் செயல்படுறாரு. அவங்களுடைய லாப வெறி கொள்ளைக்கும் அவங்களுடைய சாதி வெறி ஆட்டங்களுக்கும் இந்த காவல்துறை ஒத்துழைக்கணுன்றதுக்காகவே காவல்துறையை அவங்க அடை காக்குறாங்க. அதுதான் இந்த வழக்குல எப்பவுமே இதுதான் தொடரும்.
காவல்துறை கண்ட ஒரு அச்சம் இருக்க தான் செய்யுது. என்ன ஏது பேர் கூட கேட்கல, நேராக அவங்க தடியை எடுக்கிறாங்க, தேர்ந்தெடுக்கிறாங்க. தனக்கு லாவகமான ஒரு லாட்டியை தேர்ந்தெடுக்கிறார் அந்த அதிகாரி. மேலே ஃபேனில் படாமல் இருக்கிறதுக்கு வீசி பார்த்துக்கிறாரு. அதுக்கப்புறம் தாறுமாறாக அடிக்கிறாரு. அவர் அடிக்க தொடங்கணுன்னே யாராவது தடுப்பாங்கன்னு பார்த்தா சுற்றி இருக்கிற காவலர்கள் அவங்க பங்குக்கு விலகி ஓடுறதுக்கு இல்லாமல் சுற்றி அவங்க பக்கத்தில் நின்று ரெண்டு பக்கம் அடிக்கிறாங்க. பொறியில் சிக்கின எலிகள் மாதிரி கீச்சு கீச்சுன்னு கத்துறதை தவிர வேறு ஒன்றுமே பண்ண முடியல.
என் தம்பியை பார்த்தா ஆகணும்னு நான் கேட்குறேன். நான் கேட்கும் போது இங்கே கேஎம்சி ஹாஸ்பிட்டலுக்கு இட்டுன்னு போனாங்க. காலையில் பதினோரு மணிக்கு ஒரு காரில் உட்கார வச்சு இட்டுன்னு போனாங்க. இட்டுன்னு போயிட்டு அஞ்சு மணிக்கு தான் பார்க்க விட்டாங்க எங்களை. கிட்ட கூட போக விடல. பார்க்கணும் என்ன, நீ எப்படி பார்ப்ப, உன்னை பார்க்க விட மாட்டான். அவனுக்கு என்ன பண்ணானுங்க தெரியுமா, கத்தி வச்சுருந்தானுங்க. அது எப்படி சார் கத்தி வச்சிருந்தா எப்படி சார் இது வரும்? கத்தியை காட்டுறாங்க, அவங்களா ஒரு கத்தியை காட்டுறாங்க, இந்த கத்தியை வச்சுன்னு இருந்தான். அப்படி ஒன்று எத்தனையோ போகல.
அங்கே வேலை விஷயமா போயிட்டு வரும்போது தான் நைட்டு மடக்கி இருக்கிறாங்க. எங்களுக்குள்ளே வாக்குவாதம் வந்து போட்டு அடி அடின்னு அடிச்சுக்கிறாங்க. அடிச்சு இந்த மூஞ்சிலேருந்து இது வரைக்கும் தையல் ஃபிக்ஸு வந்தவனுக்கு மூஞ்சில் ஏன் தையல் போடுறாங்க? ஃபிக்ஸு வந்திருக்குன்றாங்க, மூஞ்சில் தையல். நீ கையெழுத்து போடு. நாங்கள் கையெழுத்து போட மாட்டோம் சார், நீங்கள் கையெழுத்து போடுங்க. நாங்கள் கையெழுத்து ஏன் சார் நாங்கள் போடணும்? இல்லை சார் நாங்கள் கையெழுத்து போட மாட்டோம். கையெழுத்து போடலன்னா நீங்கள் இருக்க மாட்டீங்க யாருமே. ரொம்ப இது பண்ணாங்க.
அரசு தரப்பு மருத்துவர்கள்கிட்ட ஒரு சின்ன சிக்கல் இருக்கு. செவிப்பறை கிழிஞ்சதுனாலதான் என் செவித்திறன் குறைஞ்சதுன்னு அவங்க எழுதி தர மறுத்தாங்க.
மக்கள் விரோத ஸ்டாலின் ஆட்சி பதவிக்கு வந்ததுல இருந்து இப்போ வரைக்கும் ajithkumar சேர்த்து இருபத்தி நாலு பேரை விசாரணைன்ற பேர்ல போலீஸ் கொன்னு இருக்கு. அதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மட்டும் பதினோரு பேரை போலீஸ் அடிச்சு கொன்னு இருக்கு. வலிப்பு வந்துதான் விக்னேஷ் செத்தான்னு முதல்வர் ஸ்டாலின் சொன்னாரு. இது எவ்வளவு கேவலமான பொய்ன்றதை விக்னேஷோட அட்டாப்சி ரிப்போர்ட் உறுதி செஞ்சுச்சு.
மருத்துவத்துல என்ன பிரச்சனைனா எல்லாத்துக்கும் ஒரு சான்ஸ் இருக்கு, ஒரு மினிமம் சான்ஸ் எல்லாத்துக்குமே இருக்கும். ஆனா போ இந்த மாதிரி காவல் கொட்டடி சித்திரவதையின் போது நம்ம அரசு மருத்துவர்கள்கிட்ட போய் அறிக்கை கேட்கும்போது அந்த மினிமம் சான்ஸை தான் அவங்க எடுக்கிறாங்க. எதனால் இது உடனே நடந்ததுன்ற அந்த ப்ரா மெயின் ப்ராபபிலிட்டிக்குள்ள போக மாட்டேங்கிறாங்க. முக்கியமான சாத்தியக்கூறுக்குள்ள போகாம குறைந்தபட்ச சாத்தியக்கூறுல இருந்து நம்ம உடல்நிலையை அவங்க அணுகி அப்படிதான் அறிக்கை கொடுக்குறாங்க. அதே மாதிரி அட்டாப்சி ரிப்போர்ட்ல இருந்து இப்போ உதாரணத்துக்கு மாரடைப்புல ஒருத்தர் இறந்துடுறாருன்னு வச்சுப்போம். காவல் அடைப்பு சித்திரவதையின் போது மாரடைப்புல இறந்தாருன்னா அவருக்கு ப்ரீ மெடிக்கல் ஹிஸ்டரி இருந்தது, அதனால கூட இந்த மா காவல் இந்த மாரடைப்பு ஏற்பட்டிருக்கலான்ற அளவுக்கு கொடுத்து அந்த காவலர்களை காப்பாற்றக்கூடிய போக்கெல்லாம் கூட சில வழக்குகள்ல நடந்திருக்கு.
திருப்புவனத்தில் மிளகாய்த்தூளை வாயில் கொட்டி இருக்காங்க, கண்ணில் கொட்டுவாங்க, காயப்படுத்தி அதன் மேலே எலுமிச்சம்பழச்சாறு புழிஞ்சு விடுவாங்க. பெருவிரல் நகங்களை வந்து அதன் நகத்து மேலேயே அடிப்பாங்க. மூளையினுடைய சிந்தனை ஆற்றல் முழுவதும் செதஞ்சு போயிடும் அங்கே அடித்தா. கால்களில் குதிரை முகம், கணுக்காலுக்கு மேல் பகுதி எலும்பு பட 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 படன்னு அடிச்சுட்டு வருவாங்க. அடிச்சுட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா ரெண்டு காலை நீட்டி வச்சு அது மேலே லாட்டி வச்சு காலில் அமுத்தி உருட்டுவாங்க. அது ஏற்கனவே அடிபட்டு அங்கெல்லாம் வீங்கி இருக்கிறதுனால அது மேலே உருட்டுற போது இன்னும் நரகத்தினுடைய வாசல் அதுவாக தான் இருக்க முடியும். வலியில் கத்துறதை தவிர வேறு ஒன்றுமே பண்ண முடியாது.
விக்கி என்கிற விக்னேஷ் என்னால் ஏற்றுக்கவே முடியல. ரொம்ப சமீபத்தில் ரொம்ப கனெக்டான கேஸ். இந்த கடந்த அஞ்சு வருஷத்துல அவர் பாட்டு நைட்டு வந்து அவர் பாட்டு போ வீட்டுக்கு போயிருப்பாரு. வீட்டுக்கு போனவர் அவர் உருவத்தையும் அவருடைய பேச்சையும் அவருடைய பெயரையும் அவர் எங்கேருந்து வராரு என்கின்ற அந்த விலாசத்தையும், அவர் எந்த இடத்தை சார்ந்தவர், எந்த ஊரை சார்ந்தவர், அவர் பேர் என்ன, இதை மட்டும் வச்சு அவரை கொலை செஞ்சாங்கன்றது வந்து ரொம்ப உண்மையிலேயே அது வந்து நம்மளை ரொம்ப அது என்ன சொல்றது நிலைக்குலைய வச்ச ஒரு காவல் கொட்டடி கொலைன்னு கூட சொல்லலாம்.
அந்த விவகாரத்துல சம்பந்தப்பட்ட போலீஸ் எல்லாமே இப்போ சந்தோஷமா சோற தின்னுக்கிட்டு நல்லா ஜாலியா தான் இருக்கானுங்க. ஆனா விக்னேஷோட குடும்பத்தால அதை எப்படி மறக்க முடியும்?
டெய்லியும் சம்பாதிச்சாலும் ஒரு வேளை சாப்பிட்டாலும் நிம்மதியாக தான் சுற்றின்னு இருந்தோம். இந்த lockup death இந்த தம்பி செத்ததுலேருந்து கொஞ்சம் கஷ்டம் அதிகமாக தான் சார் ஆயிடுச்சு. எங்கேயுமே போக முடியல, யாரை பார்த்தாலும் பயம், ஒரு காக்கி சட்டையை பார்த்தா பயம், இங்கே எதனா பண்ணுவாங்களா அங்கே எதனா பண்ணுவாங்களா, நிறைய பிரச்சனைகள் இருந்தது சார்.
பிரச்சனைங்க மட்டும்தான், நிறைய பிரச்சனைங்க கொடுத்தது இவங்க மட்டும்தான். அவங்க ஒருத்தனை சாவடிக்காத விசாரித்து ஜெயிலுக்கு அமிச்சிருந்தா கூட அவன் இந்நேரம் உயிரோட இருந்திருப்பான். என்னதான் தப்பு பண்ணாலும் எவ்வளோ எவ்வளோ பேர் தப்பு பண்ணுறாங்களா நல்லா தான் இருக்கிறாங்க. முப்பது கேஸு நாற்பது கேஸு வச்சுக்கிறவங்களாம் உயிரோட தான் இருக்கிறாங்க. இந்த மாதிரி அச்சு சாவடிக்கிற அளவுக்கு அவன் என்ன பண்ணான்?
இப்போ இந்த Ajithkumar கூட ஏத்துக்க முடியல தான். காரணம், அவர் ஒரு ஒரு காவல் ஒரு காவலாளியா இருந்திருக்கிறாரு. ஒரு க உதவி கேட்டதுக்காக காரை போய் பார்க் பண்ண போயிருக்கிறாரு. பார்க் பண்ண போன பாவத்துக்கு அந்த நகையை அவர் தான் எடுத்திருப்பாருன்றதை அவர் ஏழ்மையை வச்சு அவர் மேல சந்தேகப்பட்டு அவரை கொலை செய்யற அளவுக்கு காவல்துறை போயிருக்கிறாங்களே.
வலது கையில, வலது கை மணிக்கட்டுல, வலது பக்க கன்னத்துல, இடது கையில, இடது கை மூட்டுல, இடது தோள்பட்டையிலிருந்து முழங்கை மூட்டு வர பெரிய காயம், முகத்துல, காதுல, விலா எலும்புல, காதுக்குள்ள ரத்தம் உறைஞ்ச நிலையில, கால் தொடையில, கால் பக்கத்துல காயம்னு உடம்புல காயம் இல்லாத இடத்தையே பார்க்க முடியாது.
சென்னையில பாத்துக்கிட்டீங்கன்னா கை உடைக்கணும்னா சென்ட் தாமஸ் மவுண்ட் கூட்டு போறாங்கன்னு ஒரு தகவல் வருது. ராட்டினம் கட்டணும்னா வடச்சென்னை கூட்டு வராங்கன்னு ஒரு தகவல் வருது. ராட்டினம்னா அந்த தொங்க விடுறது, வடச்சென்னை படத்துல தொங்க விடுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி.
முதல் நாள் வந்து காவலர்கள் பிடிக்கிறதெல்லாம் எங்கேயோ நடந்ததுன்னா யாராவது குற்றம் சொன்னால் அதெல்லாம் கூப்பிடத்தானே செய்வாங்க, விசாரிக்கத்தானே செய்வாங்கங்கிற மாதிரி தான் இருந்தது. ஆனால் ஒரு நாள் ரெண்டு நாள் கழித்து அவர்களோட கேள்விகளுக்கு இருக்குள்ள யுத்தி, நாம் சொல்கிற பதிலை அங்கீகரிக்காதது, பதிலை குறைந்தபட்சம் விசாரணை கூட எடுத்துக்காதது, அவங்க மேலும் மேலும் ஒரே சொல்லாடல்களை திரும்ப திரும்ப சொல்லுவதன் மூலம் நாங்கள் பயிற்றுவிக்கப்படுறோம்னு தெரிஞ்சது. ஏதோ ஒன்று நாங்கள் திரும்பி சொல்கிறதுக்காக எங்களுக்கு கற்றுக் கொடுக்குறாங்க, அதைத்தான் சொல்லணும். இதை உருவாக்குறது தான் அவங்களோட வேலைங்கிறது ரெண்டு மூணு நாள் கழித்து தான் தெரிஞ்சது. அப்போ தான் நினச்சோம், பெரிய குழிக்குள்ளே விழுந்தாச்சு, இனி யார் வந்து தூக்குவாங்கன்னு தெரியலங்கிற அளவுக்கு ஒரு கைவிடப்படுகின்ற ஒரு மனநிலையை அன்னைக்கு தான் அடைஞ்சோம்.
பெரிய பெரிய பிவிசி பைப்பு ஏன் காவல் நிலையங்கள் இருக்குதுன்ற கேள்வி யாரும் எழுப்புறதில்ல. டிசி ஏசிலாம் போறாங்க, பரி இன்ஸ்பெக்ஷனுக்கு போறாங்க. ஆனா யாரும் அந்த கேள்வி கேட்கறதில்ல. ஏன் மணல் மூட்டை இருக்கு, ஏன் கோணி பை பை இங்க இருக்கு, ஏன் எட்டு செங்கல் இங்க வச்சிருக்கிறீங்க, இந்த கேள்விலாம் எழணும்ல. சம்
ஸ்டேஷன்லேருந்து ஒரு லட்ச ரூபா கொடுத்தாங்க. ஒரு லட்ச ரூபா கொடுத்து இந்த செலவுக்கெல்லாம் வச்சுங்க. நாங்கள் ஒரு லட்ச ரூபா இது வரைக்கும் முழுசாக பார்த்தது இல்லை, இருந்தாலும் சம்பாதிக்க தெரியும் எங்களுக்கு. அது எங்களோட உழைப்பில் நாங்கள் சம்பாதிச்சிக்கிறோம், எங்களோட இதுவில் நாங்கள் பொதிப்போம். அவங்க என்ன சொல்கிறாங்க, எரிச்சிருங்கன்றாங்க. நாங்கள் எப்படி எரிப்போம்? அப்போ எரிச்சா தடையே இல்லாத ஆகிடும்.
அன்னைக்கு லாக்அப் கஸ்டடியிலேருந்து ஒரு பத்து பதிமூணு நாள் கழித்து நான் கோர்ட்டுக்கு தான் போனேன். ஆனாலும் என்னமோ கடந்த நாற்பது ஆண்டு காலமாக ஒரு லாக்கப்புக்குள்ளே வாழ்கிற ஃபீலிங்லேருந்து விலகவே முடியல.
இது வந்து இந்த இந்த சிஸ்டத்தை எதிர்க்கக்கூடிய ஒருத்தர் இந்த சிஸ்டத்தை மாத்தணும்னு நினைக்கக்கூடியவங்களால மட்டும்தான் இந்த விஷயங்களெல்லாம் அட்லீஸ்ட் குறைந்தபட்சம் ஒரு கே இது ஒரு கேபிட்டலிஸ்ட் கண்ட்ரிகள்ல நாடுகள்ல கூட, முதலாளித்துவ நாடுகள்ல கூட ஓரளவுக்கான மனித உரிமை இருக்கு. ஆனா அது கூட இங்க இல்லாம இருக்குதுன்றது தான் ரொம்ப வேதனையா இருக்கு.
இந்த உயிர் மட்டும் இல்லை, இதுக்கப்புறமும் ஒரு உயிர் போவோம். இது என்ன ஃபஸ்ட்டு நம்ம போடும்போது அது இது பண்ணுவாங்க, அங்கங்கே வந்து நிற்பாங்க, அங்கங்கே போராட்டம் பண்ணுவாங்க. இதுக்கப்புறம் ஒரு அஞ்சு மாதமோ ஆறு மாதமோ இதோட ஒரு பெரிய விஷயம் நடந்ததுன்னா அந்த விஷயத்த அதோட மறந்துடுவாங்க.
இது அப்படியே எத்தனை போக போகிறது இல்லையே. இதோட ஒரு பெரிய விஷயம் நடந்ததுன்னா இதுனா ஒரு மூணு மாதம் நாலு மாதம் இது பண்ணுவாங்க, அந்தந்த வீடியோவில் போட்டு இது பண்ணுவீங்க, எல்லாமே பார்ப்பாங்க, எல்லாமே வருவாங்க. பெரிய பெரிய எதிர்கட்சி இவங்க ஒரு சைடில் போராட்டம் பண்ணுவாங்க, அவங்க ஒரு சைடில் ஆறுதல் சொல்லுவாங்க. இதெல்லாமே பண்ணும்போது உயிர் போயிடுச்சு, அந்த உயிரும் திரும்பி வர போகிறது இல்லை. இதோட ஒரு விஷயம் பெருசாக நடந்துச்சுன்னா இந்த விஷயம் ஒரு விஷயமாவே தெரியாது. அந்த விஷயத்தை அதை அதாவது அந்த விஷயம் பின்னால் ஓடுருவாங்க.